நல்ல கதை, திரைக்கதை சரியில்லைன்னா தோற்று போயிடும். அப்புறம் நீங்கள் டெக்னிக்கல் விஷயங்கள்ல ரொம்ப மொக்கையாக ஒரு படத்தை பண்ணியிருந்தாலும் அந்த படம் வலுவான திரைக்கதையில் இருந்தால் அந்த படம் வெற்றி பெற்றுடும். ஒரு படத்துக்கு திரைக்கதை ரொம்ப முக்கியம். மாதம் இருபது படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் பதினஞ்சு படம் திரைக்கதை சொதப்பலாக இருந்துச்சுன்னா அந்த படம் தோல்வி அடைஞ்சிடும். இப்போ திரைக்கதைன்னா என்ன, நீங்கள் ரொம்ப குழப்பிக்கிற வேணாம். ஒரு குழந்தை பிறந்து எப்படி படிப்படியாக வளருதோ அதே மாதிரி உங்கள் உள்ளத்தில் தோன்றின ஒரு கதையை நீங்கள் எழுத்தில் படிப்படியாக வளர்க்குறது தான் திரைக்கதை. ஒரு திரைக்கதைங்கிறது சீட்டுக்கட்டை அடுக்கிற மாதிரி தான். ஆசில் ஆரம்பித்து கிங்கு வரைக்கும் படிப்படியாக அடுக்கிறது தான் திரைக்கதை. அஞ்சாம் நம்பர் சீட்டு உருவிட்டோம்னா மொத்த சீட்டுக்கட்டு சரிஞ்சிடும். அது மாதிரி ஒரு படத்தில் ஒரு சீனை உருவிட்டோம்னா மொத்த திரைப்படமும் சரிஞ்சிடும். அது மாதிரி தான் வந்து நம்ம சீன்களை அடுக்கணும். ரசிகர்கள் எப்போதுமே அடுத்து எது, அடுத்து இது, இப்படித்தான் திரைப்படத்தை பார்ப்பாங்க. நீங்களும் திரைக்கதை எழுதுகிறப்ப அடுத்து எது, அடுத்து இது, இந்த கேள்வியை கேட்டு கேட்டு தான் நீங்கள் திரைக்கதை எழுதணும். அடுத்து இதுங்கிறது சொதப்பல் திரைக்கதை. அடுத்து எதுன்னு ஒரு விஷயந்தான் சிறந்த திரைக்கதை. மெயின் கதையை சுத்தலில் விடுறது, காமா சோமான்னு சீன்கள் வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு சொதப்பல் திரைக்கதைக்கான அறிகுறி.